அனைவருக்கும் வணக்கம்.
ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம் ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சிவனூர் கிராமம். ஆசிரியர் சீனிவாசன் பேசுகிறேன். இது எங்கள் கலை குடும்பம். எங்கள் நாடக ஏஜென்ட் பல கடலா கிராமத்துக்கு ரஜினி வந்தார். அவருடைய கம்பெனி எங்கள் கம்பெனி வந்து குலசேகர கிராமத்தில் நாடகம் நடத்திட்டு அவர் ஏஜெண்ட்டை பார்க்க வந்தோம். என் பேர் எஸ் எஸ் சீனிவாசன். இன்று நான் நடத்தும் நாடகம் சிவகங்கை திருமணம் சிறப்பாக நடைபெற்று வந்து ஏஜெண்ட்டை பார்த்து வந்துருக்கோம். எங்கள் நாடகத்துடைய ஆசிரியர் ராஜீவ்காந்தி அவர்கள் பெருமை சொல்லு. ஒவ்வொரு நடிகர் அப்படியே பேரை சொல்லுவார். சொல்லு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் பூவரசி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நாட்டிய பேரொளி, அதாவது கதாபாத்திரமாக விளக்கூடிய நாட்டிய கவர்ச்சி கன்னியாக நான் டான்ஸ் ஆடுவேன். அது மட்டும் இல்லாமல் அம்மன் வேடம் தெரித்து ஆடுவேன். அது மட்டும் இல்லாமல் சில அம்மனுக்கு தோழியாகவும் நிறைய கதாபாத்திரமும் நடித்து வருகிறேன். இதுக்கு வந்து வாய்ப்பு எங்கள் ஓனருக்கு மிக்க மிக்க நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஏஜென்ட் மூலியமாக நிறைய தாம்பூலம் வாங்கி நாங்கள் ஆடுகிறோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர வேண்டும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லு, பேர் சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஜெயப்பிரியா. நான் வந்து நாட்டிய பேரொளி, இன்னும் விழுப்புரம் மாவட்டம் பாண்டிச்சேரி.
என்ன ஊர்?
நாட்டிய பேரொளி.